ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அவல் வச்சு எப்படி இனிப்பு செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணியெலாம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காயை போட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ 10 போல் முந்திரி போட்டிருக்கேன். திராட்சை ஒரு 5 போட்டிருக்கேன். நல்லா செவந்து வந்துடணும், திராட்சை உப்பி வந்துடணும். இப்போ வந்து அவலை வந்து நல்லா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வெல்லம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன், அதையும் நல்லா போட்டு கலந்து கொடுத்துடலாம். இப்போ சுகரோடு நான் வந்து ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூனு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. தேங்காய், திராட்சை, முந்திரி எல்லாம் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த இனிப்பு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். See you to all.